அனைவருக்கும் வணக்கம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பதை நாம் பேசி வருகிறோம். அதற்கு ஆதாரமாக தமிழர் நாகரிகம், சித்தர் நாகரிகம். தமிழர் நாகரிகம் ஏழாம் அறிவு எட்டி பிடிக்கின்ற சித்தர் நாகரிகம். ஆக தமிழர்கள் மனதை கட்டுப்படுத்தினார்கள், பகுத்தறிவு மிக்கவர்கள் தமிழர்கள். ஆகினால் வாய் ருசியை கட்டுப்படுத்தினார்கள், மன ஆசையை கட்டுப்படுத்தினார்கள், உடம்புங்கிற கோயிலை பாதுகாப்பாக வைத்திருந்து பிறகு இயற்கைக்கு ஒப்படைத்து சென்றார்கள். இதுதான் பரிணாம அறிவியல். இந்த உடலை வைத்துக்கொண்டு நாம் விண்வெளிக்கும் பயணம் செய்ய முடியும். விண்வெளியில் குடியேறி இனப்பெருக்கம் செய்து விவசாயம் செய்து அங்கேயும் இனப்பெருக்கம் செய்ய முடியும். அதற்கான தொழில்நுட்பம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. முதலில் ஆரோக்கியம் என்பதை பற்றி பேசுவோம். இந்த புத்தகத்துல விண்வெளியை மனித சமுதாயம் ஆக்கிரமிப்பது, அங்க விண்வெளியில் மனித சமுதாயம் குடியேறுவது இப்போது தலையாய கடமையாகும். எப்ப 25 வருஷம் கூட சொல்றாரு. ஐயத்தின் நீங்கு தெளிந்தார்க்கு வையத்தின் வானம் நனையுதுடைத்து. ஐயம் நீங்கினால் நாம் விண்வெளியில் குடியேற முடியும். இது வந்து மெய் உணர்தல்ங்கிற அதிகாரத்துல, உண்மை உணர்தல் ஐயா அதிகாரத்துல திருவள்ளுவர் தன்னுடைய கருத்தை பதிவு செய்கிறார். அதை நாம் இதனோடு பொருத்தி பார்க்கலாம். ஒரு தூண்டல் எதற்கு வேண்டாலும் பயன்படும். அவர் சொல்லுகிறார், வழி வழங்கும் மா ஞாலம்ங்கிறார். காற்றை தருகின்ற ஞாலம்ங்கிற இடத்துல போய் வழி வழங்கும் ஞாலம்ங்கிறார். காற்றை தருகின்ற ஞாலம்ங்கிறார். காற்றை தருகின்ற பூமியில உடம்புல இந்த பூமியில காற்று இருக்குங்கிறார். சோழ மண்டலத்தில் இருக்கிற அறிவாளிகள் வரிது நிலை ஈய காயமுங்கிறார். வரிது நிலை ஈய காயம். அங்கே வழி வழி திரி தரு திசையும், வழின காற்று. சரி, அப்ப திருவள்ளுவர் இங்கே வழி வழங்குங்கிறார். இங்க வழி வழங்குதல் என்று சொன்னாலே காற்று இருக்கிற பூமி என்கிறார். அதற்கு முன்பாக சோழ மண்டலத்தில் காற்று இருக்கிற வழி திரி தரு திசையும், வழி திரிந்து காற்று திரிந்து திரிந்து பிரிந்து திரிந்து கடைசியில நீர்த்து போய் விண்வெளியில் காற்று இல்லை என்கிறார். அப்ப இதிலிருந்து விண்வெளியில் காற்று இல்லை. அப்ப அங்க பார்த்தேன்னா ஐம்பூத தத்துவம் ஒன்று அடிபட்டு போகிறது. விண்வெளியில் நெருப்பும் இல்லை, காற்றும் இல்லை, நீரும் இல்லை, நிலமும் இல்லை.
இங்கே நிலம் என்கிறார். அப்ப திருவள்ளுவர் எப்பேற்பட்ட உணர்தல் மூலமாக நாம் அதை என்ன ஆராய்ச்சி பண்ணி, ஐன்ஸ்டீன் வந்து என்ன கண்டுபிடிச்சாரா, காகிதத்தை எழுதிட்டு போனார், அவ்வளவுதான். அவருக்கு ஒரு காகிதமும் ஒரு கறிக்குச்சியும் இருந்தா போதும் சொல்லுவார், அவ்வளவுதான். அதை பின்னாடி செயல்படுத்துறவங்க தான். அவரு தியரிட்டிக்கலா சொல்லிட்டு போவாங்க, நாம அதை கண்டுபிடிக்கிறோம். அவர் கண்டுபிடிச்சு 50 ஆண்டு, 25, 30, 40 ஆண்டுக்கு அப்புறம்தான் அணுவை நியூட்ரான் மூலமாக பிரிக்க முடியும்னு கண்டுபிடிச்சாங்க. அது வரைக்கும் அவங்க எலக்ட்ரானை வச்சு பிரிச்சு பார்த்தாங்க, தோல்வி அடைஞ்சாங்க. புரோட்டானை வச்சு புரோட்டானை மோதி பார்த்தாங்க, தோல்வி அடைஞ்சாங்க. புரோட்டானை வச்சு புரோட்டானோட இன்னொரு புரோட்டான் அடிக்கிறப்ப அது ஒரு புரோட்டானை 2 புரோட்டானை மாறிச்சு. மறுபடியும் ஒரு புரோட்டானை செலுத்துக்கின்ற அது 3 புரோட்டானை மாறிச்சு, வெவ்வேறு உருவங்களா மாறிச்சு. ஆச்சரியப்பட்டாங்க. கடைசியில லிசா மைட்னர் என்கிற ஒரு ஆஸ்திரிய நாட்டு இயற்பியல் விஞ்ஞானி அவர் தான் கண்டுபிடித்தார் அணுவை நியூட்ரான். அதை நொதுமம் சொல்லுவாங்க. இந்த நொதுமம்னா எதுக்கும் சேராது, நியூட்ரான்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த நியூட்ரானை வைத்துக்கொண்டு நாம் அந்த அணுவை சிதைக்க முடியும்னு கண்டுபிடிச்சாங்க. அப்ப அந்த கரு சிதைந்தது. இப்ப நியூட்ரானை வைத்து கரு சிதைக்கிறப்போ உள்ளே இருக்கிற கடுமையான ஆற்றல் வந்தது. 1 கிராம் சிதைத்தால் போதும், ஒரு குறைஞ்சபட்சம் 50 கிலோமீட்டருக்கு இருக்கிற 50 கிலோமீட்டருக்கு இருக்கிற நிலப்பரப்பை எரிந்து சாம்பலாகிவிடும். அப்படின்னா எவ்வளவு தூரம் அழுத்தப்பட்டிருக்குன்னு பாருங்க இந்த விண்வெளி. பூமியும் அப்படித்தான், ஒரு நாளைக்கு அழுத்தப்பட்டு அது குண்டூசி எல்முனை அளவுக்கு மாறிவிடும். அதுதான் வந்து சிங்குலாரிட்டிம்பாங்க, ஹை டென்சிட்டி சிங்குலாரிட்டி. அந்த ஒற்றை புள்ளி, அந்த ஒற்றை முனையம், அந்த ஒற்றை புள்ளி தான் கடவுள் துகள். அதுதான் ஆக்கவும் செய்கிறது, அழிக்கவும் செய்கிறது. இந்த மாதிரி நிறைய நடந்துகிட்டே இருக்கு. ஆக அங்க நீ சொல்லக்கூடிய கடவுள் உண்டுக்கும் வேலையில்லை, கடவுள் இல்லைக்கு அங்க வேலை இல்லை. இது பாட்டு நடந்து கொண்டே இருக்கும். ஆக எல்லா தத்துவங்களும் அடிபட்டு போகும். இது போக தனியாக உயிர் தத்துவம், உயிர் மெய்யியல் மட்டும் தனித்து நிற்கும். அது அண்டங்கள் அழிவதை பார்த்து கொண்டு நிற்கும். அதற்கான கண்டுபிடிப்பு வந்தாச்சு. இவர் ஈர்ப்பு விசை மின்சாரத்தை கண்டுபிடிச்சிருக்காரு, தண்ணீரை எரிபொருளாக மாற்றுவதை கண்டுபிடிச்சிருக்காரு. இதை வைத்துக்கொண்டு நாம் ஆரோக்கியமாக எப்படி வாழ்வது? அப்படித்தான். இப்ப பார்த்தீங்கன்னா இது ஒரு பெண்மணி, இவங்க சேலத்தை சேர்ந்த பெண்மணி. இது கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பாக நான் இதை தேடி எடுத்து வச்சிருக்கிறேன். இவங்க படிப்பு, இவருடைய கணவர் வந்து இயற்கை மருத்துவர், சுபாஷன் பேரு. அவர் என்ன பண்ணாருன்னா, ஒரு 25 ஆண்டுக்கு முன்பாகவே ஒரு கல்லூரி மாணவிக்கு பயிற்சி கொடுத்தாரு. அவங்க உடல் கொஞ்சம் பருமனை குறைப்பதற்காக பயிற்சி கொடுத்தாரு. படிப்படியாக படிப்படியாக மெல்ல மெல்ல உணவு பழக்கத்தை மாற்றி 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 பாட்டு கடைசியில் 1 ஆண்டுகள் 2 ஆண்டுகள் பயிற்சி கொடுத்து கடைசியில் உணவு பழக்கத்தை மாற்றி அமைப்பது, மாவுச்சத்தை கொடுப்பது, அப்புறம் நார்ச்சத்தை கொடுப்பது, நீர்ச்சத்தை கொடுப்பது, மாவுச்சத்து, அப்புறம் வந்து காய்கறி சத்து, நீர் சத்து மாறி மாறி கொடுத்து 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 கடைசியில் அந்த பரிணாமத்தில் உடம்பை மாற்றிக்கிட்டே வர்றாரு. பரிணாமத்தில் மாற மாற பசி தாகம் அமைதியாகிறது. இந்த உடம்பு தனக்கு தேவையான சக்தியை வந்து காற்றிற்கு நைட்ரஜனாக காற்றில் இருக்கிற அணுவை உறிந்து கொள்கிறது, காற்றில் இருக்கிற ஆக்சிஜனை உறிந்து கொள்கிறது. எல்லாம் நானோ தானே இருக்கு, நானோ தூக்கலாக தான் இருக்குது. அப்போ உடம்பு நானோ பார்ட்டிகல் ஆனது. உடம்பு தோலிலிருந்து சோடியம் இருக்கு, மெலனோசைட் இருக்குது. மெலனோசைட்டோட தன்மையை வந்து காற்றில் இருக்கிற ஈரப்பதத்தை உறிந்து கொள்ளுதல், காற்றில் இருக்கிற ஒய்ஃபி மின்காந்த அலைகளை உறிந்து கொள்ளுதல், காற்றில் இருக்கிற ஹைட்ரஜனை நைட்ரஜன் உறிந்து கொள்ளுதல், காற்றில் இருக்கிற ஆக்சிஜன் உறிந்து கொள்ளுதல், காற்றில் இருக்கிற நைட்ரஜனை உறிந்து கொள்ளுதல், காற்றில் இருக்கிற நீராவியை உறிஞ்சி கொள்ளுதல். இப்படி மாறி மாறி உள்ள வரப்ப அந்த அந்த பெண்ணுக்கு எதுவுமே இல்லை. 200 நாட்கள் நீரை அருந்தி இருந்தார். இந்த அம்மையார் கிட்டத்தட்ட 120 நாட்கள் ஏற்கனவே பயிற்சி பெற்றவர்களாக இருந்து ஒரு 20 ஆண்டுகள் பழங்களை சாப்பிட்டு பழக்கி இதெல்லாம் எல்லா வரலாறும் இருக்கு. ஆக இந்த அம்மாவை பற்றிய குறிப்பு, நீங்கள் எந்த ஊர்? நான் கரூர் மாவட்டம் திருமாநிலையூரில் பிறந்தேன். 24 வயதில் எனக்கு திருமணம் நடந்தது. கணவர் சுபாஷ் இயற்கை மருத்துவ ஆராய்ச்சியாளர். நீங்கள் சராசரி மனிதர் போல் எவ்வளவு காலம் விதவிதமான உணவுகளை சாப்பிட்டீர்கள்? நான் இன்னும் நான் இளமை பருவத்தில் இறைச்சி உணவை சாப்பிட்டேன். மீன், முட்டை, இறைச்சி போன்ற உணவுகளை சாப்பிட்டேன். அசைவ உணவுகளையும் மற்றபடி பலகாரங்களையும் இட்லி, தோசை போன்ற பலகாரங்களையும் சைவ உணவுகளையும் சாப்பிட்டேன். அதாவது அசைவ உணவையும் நிறைய சாப்பிட்ருக்காங்க, சைவ உணவையும் சாப்பிட்ருக்காங்க. எல்லாரும் போலத்தான் அசைவ உணவும் சாப்பிட்ருக்காங்க. அதில் பிரித்து பேச தேவையில்ல. அசைவ உணவுன்னு எல்லாம் திங்கிறது தான், சைவ உணவுன்னு எல்லாம் திங்கிறது தான். போன்ற சைவ உணவுகளையும் சாப்பிட்டேன். சராசரி மனிதன் சாப்பிடும் எல்லா உணவுகளையும் சாப்பிட்டு இருக்கிறேன். 1991இல் அவைகளை சாப்பிடுவதை நிறுத்திவிட்டேன். 44 வயதுக்கு பிறகு 44 வயதுக்கு பிறகு 44 வயதுக்கு பிறகு 44 வயதுக்கு பிறகு காற்று, தண்ணீர், பழம் மூன்றையும் பயன்படுத்தி வாழ, அப்போ பழங்களை வைத்து, காற்றை வைத்து, காற்றுன்னு சுவாசத்தை வைத்து, தண்ணீரும் நீர் பயிற்சி வைத்து, பழம்னா பழத்தை, இந்த மூன்றையும் வைத்து பழகினேன். அருமையாக தான் செஞ்சிருக்காங்க. படிப்படியாக தான் மாறிருக்காங்க அவங்க. சரியா? ஏன்னா பின்னாட அவரோட கணவர் இயற்கை மருத்துவர் சுபாஷ். இன்னைக்கு சேலத்தில் போனவே சுபாஷ் இயற்கை மருத்துவர் நீங்கள் கூகுளில் போட்டால் வந்துடும். சேலம் சுபாஷ் நேச்சுரோபதி மெடிக்கல் சென்டர்னு போட்டால் வந்துடும். சரிங்களா? நான் அவரை இப்போ நேரில் சந்திச்சிருக்கிறேன். நான் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நேரில் சந்தித்து அவரை பற்றி பேசியிருக்கேன். இதே மாதிரி நானும் நீர் பயிற்சி பண்ணியிருக்கேன்னு சொல்லும்போது எங்களுக்கெல்லாம் சிறப்பு செஞ்சார். அதை பற்றி முழு வரலாறு இருக்குது. ஆக இவர் என்ன பண்ணியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் இந்த முன்னருக்க நான் பேசுகிறேன், நேரமாகுது.
ஆக இந்த அம்மையார் பேர் வந்து கரூர் மாவட்டத்தை சேர்ந்தவர், திருமானுடையர் பிறந்தேன் என்று சொல்கிறார். சரி, இந்த அம்மையார் பேர் பரிமளான்னு பேர், கணவர் பேர் சுபாஷ், பரிமளா. நீங்க இருக்க பாருங்க, ரெண்டு பேர் பழைய படம் இது, எனக்கு தெளிவாக தெரியாது, வரலாறு தேவை. ஏன்னா சுபாஷ் இயற்கை மருத்துவர், அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கடைசியில் ஆங்கில வைத்தியத்துக்கு போயிருக்கிறாங்க. அவங்க ஏதோ ஊசி ஏதோ ஒரு மருந்தை கொடுத்துருக்குறாங்க, அது ஒத்துக்காதாலும் அவங்க இறந்துட்டாங்க. எவ்வளோ ஒரு கொடூரம் பாருங்க. ஏதோ ஒரு காரணத்தில் அது என்ன பிரச்சனை வருதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி இருக்கிறவங்க தனித்து நின்று ஒரு தனி இடத்த வாங்கி, காற்றோட்டம் ஒரு 5 சென்ட் இடத்த வாங்கி அங்கிருந்து என்ன பண்ணிக்கணும்னு கேட்டிங்கன்னா, சுவாசத்தை வெளியே நிறுத்தி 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 பழகிருக்கணும். அப்போ வெளி நிறுத்தி பழகிறப்ப அவங்களுக்கு முக்தி நிலைக்கு தானாகவே போயிடும். இங்கே போய் மருத்துவமனைக்கு போய் அந்த அந்த மருத்துவமனைக்கு போனால் அந்த முண்டங்களுக்கு எதுவும் தெரியாது. மருந்தை போட்டு அவனுக்கு இந்த உடலை ஏன் இழைக்குது, ஏன் பெருக்குது, எந்த அறிவும் இல்லாதவன் தான் அந்த பிரிட்டிஷ் முண்டங்கள். அந்த பிரிட்டிஷ் முண்டங்கள் என்ன பண்ணுவாங்க, வியாபார நோக்கத்திற்காக, பிரிட்டிஷ்காரன் வியாபார நோக்கமே இருக்குதே இல்லையோ, இந்தியாவில் இருக்கிற அந்த பிரிட்டிஷ் பாடத்தை படித்த அத்தனை பேருமே வணிக முண்டங்களாக மாறிட்டாங்க. அந்த முண்டங்கள் என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, மருந்தை போட்டு கடைசியில இம்யூனிட்டி இல்லைன்னு சொல்லுவாங்க. இவங்க ஏதோ ஒரு புரிதல் இல்லாமல் அங்கே போயிருக்காங்க, கடைசியில் மாட்டிட்டாங்க. ரொம்ப கவனமா இருக்காங்க. கடைசியில் எங்கே போகணும்னா, கடைசியில் எங்கே போகணும், அந்த தனியான ஒரு இடத்த வாங்கிட்டு ஒரு 5 சென்ட் இடத்த வாங்கிட்டு அங்கே உட்காந்து குடில் போட்டு சுவாசத்தை, இவங்க தான் நீர் பயிற்சிக்கு வந்துட்டாங்க இல்லையா, காற்று வெளிக்கும்பகம் பண்ணணும். ஏறி இறங்கும் இருகாலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவார் இல்லை, காற்றை குடிக்கும் கணக்கறிவருக்கு கூற்றை உரிக்கும் கூற்றை உதைக்கும் குறியது வாமேன்னு சொல்லும் பொழுது, ஏறுதல் பூரகம் ஈருட்டு வாமத்தில் ஆறுதல் கும்பக ஏறுதல் பூரகம் ஈருட்டு வாமத்தில் ஆறுதல் 32. இன்னொரு பாடல் இருக்குது. அதாவது வாமத்தில் ஈரட்டு மாரத்தை பூரித்து ஏமத்தில் 32 ரேசித்து இரண்டு ஓமத்தில் 8 8 கும்பு ஒரு பாடல் வரும். வாமத்தில் ஈரட்டு மாத்திரை பூரித்து ஓமத்தில் 32 ரேசித்து காமுற்ற பிங்களை கண்ணாக இரண்டு ஓமத்தில் 8 8 கும்பிக்கு உண்மையே இந்த பாடல் வரும். வாமத்தில் ஈரட்டு மாத்திரை பூரித்து, அதுதான் அடிப்படை. இதே இந்த வாமத்தில் ஈரட்டு மாத்திரை பூரித்துனா 32 அளவு வினாடி அளவுக்கு உள்ளே இழுக்க வேண்டும். அந்த கால்னு காற்றுன்னு பேர். காற்று அப்படியே இரண்டு நுரையீரல் வழியாக உள்ளே இழுக்கணும். 32 ஓமத்தில் 32 ரேசித்து, ஓமத்தினா அந்த எதுகை மடக்காக சொல்லப்படுவது. ஓம் 32ன்னா ரேசித்து வெளியே விடுதல்னு பேரு. அப்புறம் காமுற்ற பிங்களை கண்ணாக, பிங்களை கண்ணாக 2 ஓமத்தில் 8 8, அந்த ஓமத்தில் 8 8 கும்பிக்கைன்னா 8 8 8ன்னு என்ன தெரியுமா? 64 வினாடி. 64 வினாடி வெளியே நிறுத்துதல்னு பேரு. இவன் உள்ள கும்பகம் பண்றான், தப்பா சொல்லிட்டாங்க. ரேசித்துக்கு அப்புறம் கும்பகம் வரணும். உள்ளே இழுக்கணும், ரேசிக்கணும், கும்பகணும். உள்ளே இழுக்கணும், வெளியே விடணும், கும்பித்தல்னு பேரு. இப்ப புரியுதா? இதை தெளிவா சொன்னதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு இப்படி மூச்சை கீச்சு அடக்குறாங்க. அதெல்லாம் தேவையே இல்லை. எதையும் மூச்சையும் அடக்கவே கூடாது. அப்படியே இழுக்கணும், அப்படியே வெளியே விடணும், அப்படியே வெளியே நிறுத்தணும். இப்படித்தான் இப்படி பண்ணி பண்ணி பழகினீங்கன்னா சுவாசத்தை நிறுத்தியே வாழ முடியும். ஆரம்பத்தில் நீங்க ஒரு 8 வினாடி உள்ளே இழுக்கலாம், ஒரு 16 வினாடி வெளியே விடலாம், 32 வினாடி வெளியே நிறுத்தலாம். ஏதாவது இது வந்து எப்படின்னா ஒரு 100 ஆண்டு வாழ்ந்ததுக்கு அப்புறம் உயிரை இயற்கையோடு ஒப்படைக்கிற பயிற்சி. நீங்க நோய் வந்துட்டா, பசி வந்துட்டா, தாகம் வந்தாவோ, ஒரு கடுமையான நோய் வந்துட்டாவே ஒரு 10 நிமிஷம் பண்ணிட்டு விட்டுறலாம். எப்பப்போ நோய் பிரச்சனை வருதோ, எப்பப்போ நுரையீரல் பிரச்சனை வருதோ, எப்பப்போ இதய பிரச்சனை வருதோ, எப்பப்போ சுவாச பிரச்சனை வருதோ, எப்போ மனக்கோளாறு வருதோ, எப்பப்போ மனதை அடக்க முடியல, அப்பெல்லாம் நீங்க அரை மணி நேரம் இப்படி பண்ணிட்டே இருந்தீங்கன்னா மூச்சை அடக்கி அடக்கி பழகினா மனம் நின்று வரும். மனம் வந்து கண்டபடி அடைஞ்சுக்கிட்டே இருக்கும். மனம் ஒரு விபச்சாரின்னு வச்சுக்கலாம். மனம் வந்து 5 தன்மை உடையது, அது விபச்சாரின்னு வச்சுக்கலாம். அதை வந்து அது விபச்சாரியை, அந்த ஓடுகாலியை நீ ஒழுங்கு பண்ணணும்னா மூணாவது மனநிலையான கூட்டு மனநிலைன்னு சொல்லுவாங்க. அந்த கூட்டு மனநிலைங்கிறது ஆரோக்கிய மனநிலைன்னு பேரு. அது 4 பேர் சேர்ந்து செய்யலாம், தனியாகவும் செய்யலாம். நல்ல காரியத்தை 4 பேர் செய்யலாம். நீங்கள் உடம்பை பாருங்க. உடம்புக்கு ஒரு நல்ல காரியம் செய்யணும்னா ஒரு பொதுவாக 4 பேர் சேர்ந்து செய்யறது என்பது வேறு, அதே வந்து தனியாகவும் செய்து கொள்ளலாம். பொதுமக்களுக்காகவும் நல்லது செய்யலாம், உங்களுக்கு நீங்க நல்லது செஞ்சுக்கலாம். இதைத்தான் சித்தர்கள் கண்டுபிடித்தார்கள். அவங்க அட்வான்ஸ்டு சயின்ஸ் 7ஆம் பிரிவு. ஆக நீங்க புராணத்துல சொல்லக்கூடிய சித்தர்கள், புராணத்துல வந்து சித்தர்கள் வர மாட்டாங்க, மகரிஷின்னு வருவாங்க. அந்த மகரிஷி தமிழ்ல சித்தர்கள்னு பேரு. புரியுதுங்களா? மகா ரிஷினா பெரிய ஆளுகள்னு அர்த்தம், வேற ஒண்ணும் இல்லை. ரிஷினா வேற ஒண்ணும் கிடையாது. புராணத்துல ரிஷி வேறு. அதே வாழ்வியலாக வாழ்ந்து காட்டியவர்கள் 18 சித்தர்கள். திருமூலர் 18 சித்தர் தான். 18ன்னா ஒரு பண்பாட்டை குறிக்கிறது தவிர ஆயிரக்கணக்கான சித்தர்கள் ஒரு குறியீடு. 18ங்கிறது ஒரு வகையான குறியீடே தவிர ஏதோ 18 பேர் தான் இருந்தாங்க அப்படி கிடையாது. அப்ப திருவள்ளுவர் மாமுனிம்பாங்க. திருவள்ளுவர் மாமுனின்னா அவரு மாமுனி தான். வீரமா முனி என்பது சொல்லை போல திருவள்ளுவர் மாமுனி, அப்புறம் வந்து திருமூலர் மாமுனி, பதஞ்சலி மாமுனி. அப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வடகையிலத்திலிருந்து தென்கலையத்துக்கு வர்றாங்க. வடகையிலத்திலிருந்து வடகாசி தென்காசின்னு சொல்லுவாங்க. இங்க கூட தென்காசின்னு நம்ம தமிழ்நாட்டில் தென்காசின்னு ஒரு ஊர் இருக்கு இல்லையா, அது வடகாசி, இது தென்காசி. வடகையிலம் அப்புறம் வந்து தென்கையிலம். அப்ப வட இந்தியா தென்னிந்தியா அப்படிதான் சொல்ல முடியும். அப்ப வட இந்தியர் தென்னிந்தியா, அப்ப ஏகமாக இருந்து இந்தியர், இந்தியருங்கிற பேரே கிடையாது. அப்ப ஏக இந்தியர், அப்ப ஏக வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை, வடவேங்கடம் தென்குமரி ஆயிடும் நல்லுலகத்துன்னு சொல்லுவாங்க. அப்ப வடவேங்கடம் தென்குமரி ஆயிடைனா தென்குமரி இங்கே, வடவேங்கடம் உங்களுக்கு புரிஞ்சு போச்சு. அதிலிருந்து இடையில போகிற தமிழ் நிலம்னு சொல்லுவாங்க. இப்படியெல்லாம் சொல்லப்படுது. சங்க இலக்கியத்துல எல்லாமே தமிழ் நிலம் சொல்லப்படுகிறது. புரியுதுங்களா? அப்ப தமிழர் நாகரிகம் தான் இறுதியானது. தமிழர் நாகரிகம் இருக்கிறது, சுமேரிய நாகரிகம் இருக்கிறது, அப்புறம் மற்ற ஆரிய நாகரிகம் கிடையாது, திராவிட நாகரிகம் கிடையாது, எல்லாம் ஏமாற்று வேலை. புரியுதுங்களா? ஆக நாம் தமிழர் நாகரிகத்தினுடைய இனக்குழுக்கள் தான் இந்தியா பூரா இருக்குது. அதை புரிஞ்சுக்கலாம். ஆக தமிழர் நாகரிகத்துல வந்து மனித நேயம்தான் இருக்குமே தவிர யாதும் ஊரே யாவரும் கேளு, எல்லா மனிதர்கள் தான், எல்லாம் ஆகாயத்தினுடைய குழந்தைகள் தான், எல்லாம் விண்வெளி குழந்தைகள் தான். நமக்கு வானம் தான் எல்லை, வானம் தான் விரிவு. நாம் எல்லா மனிதர்கள் எல்லா மக்களையும் செய்கின்ற தொழில்தான் பாகுபாடு தவிர பிறப்பில் பாகுபாடு கிடையாது. செய்கின்ற தொழில் என்ன தொழில்? ஆசிரியர் மாணவன். இது எடுத்துக்காட்டுக்கு சொல்லலாம். ஆசிரியர் வந்து மாணவனுக்கு சொல்லிக் கொடுப்பது, மாணவன் ஆசிரியரிடம் கேள்வி கேட்பது. நன்கு புரிந்து கொண்டால் பிறகு அந்த மாணவன் ஆசிரியர் நிலைக்கு வர வேண்டும். அதாவது இந்த கீழ்நிலையிலிருந்து மேல்நிலைக்கு வர வேண்டும். இந்த பாகுபாடே தவிர வேறு ஒன்றும் கிடையாது. ஆகினால் கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்குள்ள ஒத்துக்கள். இதை நீங்க எப்படி செய்யறது? ஆக இந்த பெண்மணி 120 நாட்கள் சுவாசத்திலே வாழ்ந்து காட்டியிருக்கிறாங்க. அப்போ என்ன நடந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, தினமும் 200 மில்லி சிறுநீர் அவங்களுக்கு பிரிஞ்சிருக்குது. அப்படின்னா இப்ப என்ன அர்த்தம்? இந்த உடம்பு சுத்தமான நிலையில் காற்றை மட்டும் உறிஞ்சல, காற்றுல ஈரப்பதம் இருக்குல்ல, அது உறிஞ்சிக்குது. இப்ப கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இப்ப விஞ்ஞானி என்ன சொல்றாங்கன்னா, காற்றில் இருக்கிற ஈரப்பதத்தை சிலிக்கான் ஆக்சைடும் பாலிமர் எத்திலின், அந்த சவ்வு பாலிமர் எத்திலின் சொல்லுவாங்க, polymer ethylene silicon oxide. Pennsylvania பல்கலைக்கழகத்தை சேர்ந்த மாணவர் பரத் வெங்கடேஷ் என்பவரும் மற்றும் சில பல நாட்டு விஞ்ஞானிகளும் சேர்ந்து சிலிக்கான் ஆக்சைடும் பாலிஎத்திலின் பயன்படுத்தி காற்றை உறிஞ்சி அறுவடை செய்ய முடியும்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதாவது என்ன பண்ணாங்கன்னா, அது வந்து ஹைட்ரோஃபோலிக் ஹைட்ரோஃபிலிக்னு சொல்றாங்க. சரியா புரியல எனக்கு. ஹைட்ரோஃபோலிக் ஹைட்ரோபிலிக்குங்கிறாங்க. ஹைட்ரோஃபோலிக் ஹைட்ரோபிலிக்னாவே உறிஞ்சுதலும் வெளியே தள்ளுதலும். அப்ப ஷக்கிங் அண்ட் டெலிவரின்னு சொல்லுவாங்க. உறிஞ்சுதலும் வெளியே தள்ளுதலும், அதாவது அட்ராக்ஷன் அண்ட் ரெப்பல்ஷன், அந்த மாதிரி நிலையில கண்டிப்பா. நம்ம உடம்புல சிலிக்கான் ஆனது, நம்ம உடம்புல சிலிக்கான் இருக்கு, புரதத்துல கிடையாது. ஏன்னா வெவ்வேறு வெவ்வேறு வகையான தனிமங்கள் சேர்ந்தது தான். இங்க வந்து நமக்கு சிலிக்கான் இருக்கு, இங்க லேசான சிலிக்கான் இருக்குது. இந்த சிலிக்கான் இருந்த அந்த அழகு வருது, செழிக்கு வருது, நீரோட்டம் வருது, எல்லாம் வருது. அப்ப மிக குறைந்த அளவில் சிலிக்கான் இருக்குது. இந்த ட்ரேஸ் ஆகுது, அடர்த்தியா இல்லாம. ஆக இந்த சிலிக்கான் இருக்கிறனாலையும் நானோ பார்ட்டிகல் இருக்கிறனாலையும் சோடியம் இருக்கு, நம்ம தோல்ல சோடியம் இருக்குது, மெக்னீசியம் இருக்குது, அப்புறம் வந்து இரும்பு தாது இருக்குது, புரியுதுங்களா? அந்த நிறமிகள் இரும்பு தாது, மயிர் கருப்பா இருக்கு இரும்பு தாது, தோல் இப்படி எல்லாம் இருக்கு. அப்ப ஃபெரைட் இருக்குது, அப்ப மெக்னீசியம் இருக்குது, அப்புறம் சோடியம் இருக்குது. இதெல்லாம் சேர்ந்து ஆக்சிஜனோடு வினைபுரிந்து ஆக்சைடாக இருக்குது. இந்த ஆக்சைடோடு சேர்ந்து கூழ்மமா இருக்கு. அப்ப ஆக்சைடு என்ன பண்ணும்னு கேட்டீங்கன்னா அது ஃபெர்ரிக் ஆக்சைடு. அப்ப காந்தத்தன்மை, உடம்புல காந்தத்தன்மை இருக்குது. இந்த ஃபெர்ரிக் ஆக்சைடும் magnesium sodium magnesium ferrite இதெல்லாம் வந்து நானோ மெட்டீரியலாக மாறுது, நானோ மேக்னெட்டிக் மெட்டீரியலாக மாறுது. அப்போ காற்றோடு வேதிவினை ஒரு மெட்டல் ஆக்சைடாக மாறப்போ Fe2O4 மாறுது. Fe2O3 Fe2O4 மாறுகின்ற பொழுது இதெல்லாம் கலந்து இருக்குது. இதுக்கு பேர் லிகண்ட் காம்பினேஷன் சொல்லுவாங்க. இதெல்லாம் கலந்து இருக்கிறனால நம்ம உடம்பு என்ன ஆகுதுன்னா, சூரியன் எப்படி சூரியனை வந்து சோடியம் மெக்னீசியம் ஃபெரைட் இருக்கு, இந்த மூணுமே ஆக்சைடாக இருக்கு. அது வெளியே இருக்கிற ஆக்சிஜனை உறிஞ்சிக்கிறது, வெளியே இருக்கிற நைட்ரஜனை உறிஞ்சிக்குது, வெளியே இருக்கிற காமா கதிரை உறிஞ்சிக்குது. இருட்டிலையும் காளான்கள் தன் வேலை செய்யும், பகல்ல தாவரங்கள் ஒளி செய்யும், இருட்டில் வெள்ளை காளான்கள் வந்து அதுக்கு வந்து தங்கிட்டு இருக்கிற அந்த மெலனோசைட்டை பயன்படுத்தி, இங்கே குளோரோஃபில்லை பயன்படுத்தி பகல்ல இதை உயிர் வாழும், அது மெலனோசைட்டை பயன்படுத்தி இரவில் இருக்கிற காமா கதிரை உயிர் வாங்கும். ஆக ரெண்டும் கலந்த உடல் தான் நமக்கு. காளான் செய்கிற வேலையும் இருக்குது, சூரியன் செய்கிற வேலையும் இருக்குது. இதெல்லாம் கலந்ததான் நம்ம உடம்பு. அதனால இந்த அம்மையார் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, காற்றில் இருக்கிற ஈரப்பதத்தை உறிஞ்சி அவங்க ஆரோக்கியம் வாழ்ந்திருக்காங்க. ஆக நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு இந்த மாதிரி பெண்மணிகள் நமக்கு வர வேண்டும். அப்ப சித்தர்களாக மாறி இருக்கிறார்கள். ஆக கவனமாக இருக்க வேண்டும். பிறகு இயற்கைக்கு ஒப்படைக்கிற பயிற்சி செஞ்சு மேன்மை அடைய வேண்டும். நன்றி, வணக்கம்.